ஆகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என்றால் கர்த்தர் நமக்கு நியாயம் தீர்க்கப் போகிறார் என்றால் நீதிமான் எவ்வளவு சந்தோஷப்படுவான். ஏனென்றால் தான் செய்த நல்ல கிரியைகள், இத்தனை காலம் நன்மை செய்திருக்கிறோம், ஆனால் துன்பத்தையே அனுபவித்து வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாள் வந்தால், அவர் நியாயம் தீர்க்க வந்தால் என்ன நடக்கும்? நாம் செய்த நன்மைக்கெல்லாம் பலன் கிடைக்கும். அப்படி என்றால் மிகப்பெரிய சந்தோஷங்களை நாம் பெறுவோம், மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெறுவோம். சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது நம்மை பூரிப்பை அடைய செய்யும். நமக்கு மிகவும் சந்தோஷமாய் உற்சாகமாய் இருக்கும். ஆனால் அக்கிரமக்காரருக்கு எப்படி இருக்கும்? நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல். குற்றம் உள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன். ஒரு மனிதன் குற்றவாளியாய் இருக்கிறான். குற்றவாளி என்றால் யார்? வேத வசனங்களுக்கு மீறி நடப்பது, 10 கட்டளைகளை மீறி நடப்பது, கர்த்தருடைய வசனங்களை மீறி நடப்பது, அநியாயம் அக்கிரமம் செய்வது. இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டும் என்றால் மத்தேயு 5, 6, 7 அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய மலை உபதேசங்களை மீறி நடக்கிறவர்கள் குற்றமுள்ளவர்கள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்கு புறம்பாய் செயல்படுகிறவர்கள் மாறுபாடுள்ளவர்கள், மனம் அறிந்து குற்றம் செய்கிறவர்கள். குறை வேறு, குற்றம் வேறு. குறை சொல்லுதல் என்பது ஒரு காரியம் செய்வது சரியா இருக்கிறது, ஆனால் இன்னும் கொஞ்சம் சரியாக செய்ய வேண்டும் என்று சொல்வது குறை சொல்வது. அது தவறல்ல, அது பாவம் அல்ல. ஆனால் குற்றப்படுத்துவது என்பது நீ பாவம் செய்தாய் என்று ஒரு மனிதனை குற்றப்படுத்துவதே குற்றப்படுத்துவது என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் மாறுபாடுள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனை குற்றவாளி என்று தீர்க்க எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. நீ குற்றவாளி என்று நாம் ஒருவரை சொன்னால் அதற்கான அதிகாரம் நமக்கு இல்லை. ஏனென்றால் ஒருவர் மனதில் இருக்கும் எண்ணங்களை, அவர்கள் இருதயத்தில் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. புறம்பாக நாம் பார்த்துவிட்டு ஒரு மனிதனை குற்றவாளி என்று நியாயம் தீர்க்க கூடாது. வேதம் சொல்லுகிறது, நீ குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றொருவனை நீ குற்றவாளி என்று தீர்க்காதிரு. எந்த மனிதனையும் குற்றவாளி என்று தீர்க்காதே என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனை குற்றவாளி என்றும் குற்றவாளி அல்ல என்றும் முடிவு பண்ணும் அதிகாரம் கர்த்தருக்கே உரியது. அதை நாம் செய்யக்கூடாது. அப்படி நாம் செய்தால் அது பாவமாய் இருக்கிறது. அதனால் நமக்கு நியாய தீர்ப்பு வரும். அது நிமித்தம் நாம் தண்டிக்கப்படுவோம் என்பதே கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறது. பிறரை குற்றவாளி என்று தீர்க்கிறவன் மாறுபாடு உள்ளவன் என்றே இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
மாறுபாடுள்ளவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட குணம் நம்மிடத்தில் இருக்குமானால் அதை எடுத்து போட வேண்டும். பிறரை குற்றவாளி என்று தீர்த்து நாம் மாறுபாடுள்ளவர்களாய் வாழக்கூடாது. குற்றவாளி என்று தீர்ப்பதும் அல்லது நாமே குற்றம் செய்வதும் தவறு. குற்றம் என்பது நம் மனசாட்சிக்கு நன்றாக தெரியும். யார் குற்றம் செய்கிறோம், நாம் ஒரு பாவம் செய்தால் அது நமக்கு நன்றாக தெரியும். அறியாமல் எந்த மனிதனும் பாவம் செய்ய முடியாது. ஏனென்றால் எல்லோருக்கும் நினைவுகளையும் அதில் நீதி நியாயங்கள் என்ன என்பதையும் கர்த்தர் நமக்கு இருதயத்தில் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதனால் நமக்கு தெரியும். அதனால் நாம் குற்றவாளியாய் இருந்தால், நாம் குற்றம் செய்தால் நம் மனமே சொல்லும் நாம் செய்வது தவறு என்று. குற்றவாளிகள் அவர்கள் வாழ்க்கை பாதை மாறுபாடு இருக்கும். ஒரு தெளிவான பேச்சும் அவர்கள் வாழும் வாழ்க்கையில் ஒரு தெளிவு இருக்காது, குழப்பம் இருக்கும். அவர்கள் எடுக்கும் முடிவுகள் நேர்மையானதாக சரியானதாக இருக்காது. ஒரு செயலை, எந்த செயலை செய்வதென்றாலும், ஒரு நேரத்தை நிர்வகிக்கிறது என்றாலும் அதில் சரியான முறை இருக்காது. ஒரு பணத்தை செலவழிப்பது என்றாலும் அதிலும் திட்டமிட்டு செயல்பட மாட்டார்கள். குற்றம் உள்ளவர்கள் மாறி மாறி நடப்பார்கள். ஒரு ஒழுங்கு அவர்களிடத்தில் எந்த விஷயத்திலும் இருக்காது. இதுவே கர்த்தர் சொல்லும் அடையாளமாய் இருக்கிறது. நாம் குற்றவாளிகளாய் இல்லாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்வோம். பாவ சாபங்கள் நம்மிடத்தில் இல்லாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். சுத்தம் உள்ளவன் எவனோ அவன் தன் கிரியைகளில் சுத்தமாயிருக்கிறான். அவன் செய்யும் செயல்கள் சுத்தமாயிருக்கும். எந்த செயலை செய்தாலும் அதில் ஒரு ஒழுங்கு இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளின் செயல்கள் இப்படியாக இருக்கும். சுத்தமுள்ளவன் எவனோ அவன் தன் வாழ்க்கையில் செம்மையானவனாய் இருக்கிறான். கர்த்தருடைய வழிகளில் நடப்பவன் சுத்தம் உள்ளவனாய் இருக்கிறான். அவன் மனம் சுத்தமாயிருக்கும், செய்யும் செயல்களில் எல்லாம் ஒழுங்கு இருக்கும். சண்டைக்காரியோடே பெரிய வீட்டில் குடியிருப்பதை காட்டிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். ஒரு வீட்டில் மனைவி எப்பொழுதும் சண்டை போடுகிறவளாய் இருந்தால் அந்த கணவனுடைய நிலை மிகவும் மோசமானதாய் இருக்கும். அந்த கணவனால் வீட்டில் இருக்கவே முடியாது, அப்படிப்பட்ட நிலை இருக்கும். அப்படிப்பட்ட சண்டை போடும் மனைவியோடு ஒரு பெரிய வீட்டில் வசதியாய் வாழ்வதை விட ஒரு மூலையில், வீட்டின் மேல் ஒரு மூலையில் தனியாக தங்கி இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. இது மனைவிக்கு மட்டுமல்ல, கணவன்களுக்கும் பொருந்தும். சில வீட்டில் பெண்கள் சண்டை போடுகிறவர்களாக இருப்பார்கள், உண்டு, அப்படியும் உண்டு. ஆனால் சில வீடுகளில் பெண்கள் அமைதியாய் இருப்பார்கள், ஆண்கள் எப்பொழுதும் சண்டை போடுகிறவர்களாய் இருப்பார்கள். ஒரு குடும்பத்தில் கணவன் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்தால் கணவன் சண்டை போடுகிறவனாய் இருப்பான். மனைவி பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கிற பாவம் செய்கிற எண்ணம் உள்ளவர்களாய் இருந்தால் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கிறவர்களாய் இருந்தால் அவர்கள் சண்டை போடுகிறவர்களாய் இருப்பார்கள். சண்டை போடுதல் என்பது ஆவிகளுடைய பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்தல். பாவம் செய்கிறவர்களே அதிகமாய் சண்டை போடுகிறவர்கள். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்தின் கிரியைகளில் ஒன்று சண்டைகள். சண்டை போடுவது, பிரிவினை செய்வது, கோபங்கள் படுவது. கோபம் என்றால் கோபப்படுவதல்ல, அது எப்பொழுதும் கோபப்பட்டு கொண்டே இருப்பது. இப்படிப்பட்ட கோபங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுதாவது ஒரு முறை கோபம் வந்தால் அது கோபம். கோபங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அடிக்கடி எப்பொழுது பார்த்தாலும் கோபமாகவே எரிந்து கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் பாவமான செயல்கள். இருதயத்தில் பாவம் உள்ளவர்களே சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களோடு இருப்பதை விட வீட்டின் மேல் ஒரு மூலையில் தனியாய் இருப்பதே நல்லது. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் நல்லது என்று கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்கனுடைய இருதயம் பொல்லாப்பு செய்ய விரும்பும். ஒரு மனிதன் எப்பொழுதும் யாருக்காவது தீங்கு செய்ய நினைத்து கொண்டிருந்தால் அவனுக்கு பெயர் துன்மார்க்கன். துன்மார்க்கனுடைய குணாதிசயங்கள் என்று சொல்லலாம். துன்மார்க்கன் இருப்பான் என்றால் அவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான்? அவனுடைய விருப்பம் நீதியை விரும்பாது. எப்பொழுதும் பொல்லாப்பு செய்ய விரும்புவான். எப்பொழுது யாரை துன்பப்படுத்தலாம், தீங்கு செய்யலாம், சண்டை மூட்டலாம். அவன் கண்களில் அவன் அயலானுக்கு இரக்கம் கிடைக்காது. அவனோடு இருப்பவர்களுக்கு அவன் இரங்க மாட்டான், இரக்கம் காட்ட மாட்டான். அடுத்தவர்களுக்கு ஒரு இரக்கம் காட்டும் எண்ணம் இருக்காது, இரக்க குணம் இருக்காது. இப்படிப்பட்ட மனிதனே துன்மார்க்கனாய் இருக்கிறான். துன்மார்க்கன் என்பவன் தீங்கு செய்ய விரும்புகிறவன். அவன் எப்பொழுதும் அவனுடைய விருப்பம் தீங்கு செய்வதாய் இருக்கும், பொல்லாப்பு செய்வதாய் இருக்கும், பிறரை துன்பப்படுத்தி அதில் சந்தோஷப்படுகிறவன். பரியாசக்காரனை தண்டிக்கும் போது பேதை ஞானம் அடைவான். ஒரு மனிதன் பரியாசக்காரனாய் இருக்கிறான், கர்த்தரையும் கர்த்தருடைய பிள்ளைகளையும் தூஷிக்கிறான், பாவம் செய்கிறவனாய் எப்பொழுதும் பொல்லாப்பை விரும்புகிறவன், பிறரை துன்பப்படுத்தி பார்க்கிறவனாய் இருக்கிறான் என்றால் அவனை தண்டித்தால் அவனுக்கு கொடுக்கும் தண்டனை பேதையை உணர்வுள்ளவனாக்கும். பேதை ஞானம் அடைவான். ஒரு மனிதன் அறியாதவனாய் இருக்கிறான், எந்த விஷயத்தையும் அறிந்து கொள்ளாமல் பேதையாய் ஒன்றும் அறியாதவனாய் இருக்கிறான் என்றால் இந்த பரியாசக்காரன் பெறும் தண்டனையானது இவனை ஞானவானாக்கும். இப்படி செய்தால் இப்படிதான் வரும் என்ற ஞானம் அந்த பேதைக்கு வரும். பரியாசக்காரனை தண்டிக்க வேண்டும், அக்கிரமத்தை தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும், சும்மாய் விடக்கூடாது. அப்படி இருப்பது தவறு என்று வேதம் சொல்லுகிறது. பரியாசக்காரனை தண்டித்தால் பேதை ஞானம் அடைந்து கொள்வான்.
அறிவில் வளராமல் இருப்பவன் புரிந்து கொண்டு அவன் நல்லவனாக மாறுவான். பிறர் திருந்தும்படியாக பரியாசக்காரனை தண்டிக்க வேண்டும். ஞானவான் போதிக்கப்படும் பொழுது அறிவடைவான். ஒருவனுக்கு கொஞ்சமாவது ஞானம் இருந்தால் அவனை போதித்தால், அவனுக்கு நாம் நல்வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவன் அறிவடைவான். ஞானவானுக்கு போதிக்கும் போது அவன் அறிவை பெற்றுக்கொள்வான். முட்டாளுக்கு போதித்தால் அதில் பிரயோஜனம் இல்லை. கொஞ்சமாவது ஞானம் இருக்கிறவனுக்கு நாம் போதித்தால்தான் அது பலன் உண்டாகும். நீதிபரர் துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார். நீதிபரர் நம்முடைய பிதாவாகிய தேவன், நீதியின் சூரியன். அவர் துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார். இதற்கு உதாரணமாக எஸ்தர் புஸ்தகத்தில் ஆமான் என்னும் துன்மார்க்கனை பற்றி படிக்கிறோம். ஆமான் எவ்வளவு துன்மார்க்கமாய் நடக்கிறான். மொர்தெகாயை கொல்வதற்காக 100 அடி உயரமுள்ள அந்த பெரிய தூக்கு மரத்தை செய்ய வைக்கிறான். அப்படி அவன் யூதர்களுக்கு விரோதமாய் செயல்பட்ட பொழுது கர்த்தர் தம்முடைய ஜனத்தை காக்கும்படியாக அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனையே தொங்க விட்டார். இது எப்படி இருக்கிறது? கர்த்தர் எவ்வளவு நீதிபரராயிருக்கிறார், நீதிமானாய் இருக்கிறார். தம்முடைய ஜனத்திற்காக அவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்து அந்த இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் செயல்பட்டார். அந்த ராஜாவை, அகாஸ்வேரு ராஜாவை தொட்டார். அகாஸ்வேரு ராஜாவை ஆளுகை செய்தார். அந்த ராஜாவின் இருதயத்தை ஆளுகை செய்தார். எஸ்தருக்கு கிருபை கிடைக்க செய்தார். அந்த ராஜா இறங்கும்படி செய்தார். எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. பின்பு ஆமானுடைய காரியத்தை எஸ்தர் ராஜாத்தை விலக்கினார்கள். சில காரியங்கள் நடந்தது. கர்த்தர் கிருபையாக தம் ஜனங்களை காத்து கொண்டார். அகாஸ்வேரு ராஜாவினால் ஆமான் தண்டிக்கப்பட்டான். துன்மார்க்கருடைய வீட்டை கர்த்தர் கவனித்து பார்க்கிறார் என்பது தெரிகிறது. அந்த தூக்கு மரம் செய்து வருகிறது. முதல் நாள் இரவு தூக்கு மரத்தை, 100 அடி உயரமுள்ள தூக்கு மரத்தை ஆமான் செய்திருக்கிறார். அது வந்துவிட்டது என்று செய்து வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மறுநாள் 24 மணி நேரத்தில் மறுநாள் அதே தூக்கு மரத்தில் ஆமானே, மொர்தெகாய்க்காக செய்த தூக்கு மரத்தில் ஆமானே கொல்லப்படுகிறார். இதில் இன்னொரு காரியம் என்னவென்றால், அந்த மொர்தெகாய்க்கு தனக்கு ராஜ மரியாதை கிடைக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். அதே ராஜ மரியாதையை அகாஸ்வேரு ராஜா மொர்தெகாய்க்கு கொடுத்து, கூட நின்று அழைத்து கொண்டு போய்விட்டு வா, ஊர்வலம் அழைத்து சென்று வா என்று ஆமானையே கூட அனுப்புகிறார். மொர்தெகாய்க்கு கனத்தை கொடுக்கிறார், ஆமானை கூட நீ வழி நடத்தி செல் என்று சொல்லும் பொழுது ஆமானின் இருதயம் அப்பொழுதே செத்து போயிற்று. அப்படியாக அவன் எதிர்பார்த்த எல்லாம் தலைகீழாய் மாறியது. நான் இதை செய்து விடுவேன் என்று நினைத்து வந்தான், அத்தனையும் முடிந்து போனது. கர்த்தர் பெரியவர், அவரை கனப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் ஒரு நாளும் தம்மை நம்பியவர்களை கைவிடுவதே இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் என்றென்றும் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தருக்கு பயப்படுதலை கற்றுக்கொள்வோம், அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். துன்மார்க்கருடைய வீட்டை அவர் கவனித்து பார்க்கிறார். அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை அவர் கொடுப்பார். அவர் துன்மார்க்கரை தீங்கிலே கவிழ்த்து போடுவார். அவர்கள் தீங்கில் அவர்கள் கவிழ்க்கப்பட்டு போவார்கள். அவர்களுக்கென்று ஆபத்து வரும். அந்த தீங்கை அவர்களுக்கு அனுப்புவார். கவனித்து பார்த்து அவர்களுக்கு அனுப்புவார். அப்பொழுது அவர்கள் அழிந்து போவார்கள். ஏழைகளின் கூக்குரலுக்கு செவி கொடுக்காதவன். ஒரு ஏழை இருந்து எனக்கு இந்த உதவி செய்யுங்கள் என்று தாழ்மையோடு கூப்பிடும் பொழுது, மிகவும் பசியோடு இருந்து ஒரு மனிதன் நம்மை கூப்பிடும் பொழுது, ஏழையின் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்காதவன் அவன் ஆபத்து நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஒரு ஏழை மனிதன் இருக்கிறான், நம்மை நோக்கி கூப்பிடுகிறான், ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்க்கிறார்கள் என்றால் நாம் உடனே இரக்கப்பட்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பிறருக்கு உதவி செய்வது, இரக்கம் காட்டுவது, நீதியின்படி நடப்பது, இதை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் செய்தால்தான் நாமும் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நீதியின் சூரியன். அவர் நமக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்றால் நாம் இரக்கப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான காரியமாய் இரக்கம் இருக்கிறது. அந்தரங்கமாய் கொடுக்கப்பட்ட வெகுமதி கோபத்தை தணிக்கும். நாம் யாருக்கும் தெரியாமல் நாம் அன்பளிப்பு கொடுக்கும் போது நம்மேல் கோபமாய் இருக்கிறவர்களும் அவர்களுடைய கோபம் தணிந்து போகும். அன்பளிப்பு என்பது பிறர் கோபத்தை தணித்து விடும். அது நம் குடும்பத்தில் இருக்கலாம், நம் அலுவலகத்தில் இருக்கலாம். ரகசியமாய் நாம் அன்பளிப்பு கொடுக்கும்போது அது மிகப்பெரிய கோபங்களை, பகைகள், விரோதங்களை விட்டுவிட பண்ணும். நன்மை நடக்கும், ஒற்றுமை வரும். அன்பளிப்பு கொடுப்பது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. அந்தரங்கமாய் கொடுக்கப்படும் வெகுமதி என்று சொல்லும்போது அன்பளிப்பு கொடுப்பது, கிஃப்ட் கொடுப்பது என்பது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாய் நாம் ஒருவருக்கு அன்பளிப்பு கொடுக்கும் பொழுது அது பல கோபங்களை தீர்த்துவிடும். ஒருவருக்கொருவர் இருக்கும் கோபங்கள் விட்டு போகும். இது குடும்பத்திலும் நாம் பயன்படுத்தலாம், நண்பர்கள் மத்தியிலும் இப்படி செய்யலாம். அன்பளிப்பு கொடுப்பது பாவம் அல்ல, சரிதான். மடியில் உள்ள பரிதானம் கோபத்தை ஆற்றும். நாம் பரிதானம் என்று சொல்லும் பொழுது லஞ்சம் கொடுப்பது. லஞ்சம் கொடுத்தால் குரோதத்தை ஆற்றும்.
லஞ்சம் வாங்குகிறவர்கள் அது பாவம், அதை செய்கிறவர்கள் தீயவர்களாய் இருக்கிறார்கள். நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறோம், நாம் லஞ்சம் வாங்குவதில்லை, அக்கிரமம் செய்வதில்லை, பரிசுத்தமாய் வாழ்கிறோம். ஆனால் நம்மேல் குரோதத்தோடு இருக்கிறார்கள். நம்மேல் எப்படி நம்மை வீழ்த்தி விடலாம், நம்மை கொடுமைப்படுத்தலாம், நமக்கு தீங்கு செய்யலாம் என்று காத்து கொண்டிருப்பார்கள். குரோதமாய் சில பேர் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் லஞ்சம் கொடுத்தால் அந்த குரோதம் தீர்ந்து போய்விடும். நம்மிடத்திலிருந்து ஒரு பலனை அவர்கள் பெறும் பொழுது அந்த குரோதத்தை விட்டு விடுவார்கள். சரி போ, இதை நீ கொடுத்திருக்கிறாய், உன்னை விட்டு விட்டேன் போ என்று நமக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். சிலர் இப்படிப்பட்ட திருந்தாத மனிதர்கள் இருப்பார்கள். நமக்கு எப்பொழுதும் தீமை செய்ய வேண்டும் என்றும் நற்காரியங்களை தடை செய்ய வேண்டும் என்றும் சிலர் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் பரிதானம் வாங்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள், அதாவது லஞ்சம் வாங்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். வேறு வழி இல்லாமல் நாமும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். லஞ்சம் கொடுப்பது பாவம் அல்ல, வாங்குவதுதான் பாவமாய் இருக்கிறது. சில நேரங்களில் அப்படியும் செய்வதுண்டு. அதாவது லஞ்சம் கொடுத்து அவர்கள் கோபத்தை ஆற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நியாயம் தீர்ப்பது நீதிமானுக்கு சந்தோஷமாய் இருக்கிறது. நியாய தீர்ப்பு வருகிறது என்றால், கர்த்தர் நமக்கு நியாயம் தீர்க்க போகிறார் என்றால் நீதிமான் எவ்வளவு சந்தோஷப்படுவான். ஏனென்றால் தான் செய்த நல்ல கிரியைகள், இத்தனை காலம் நன்மை செய்திருக்கிறோம், ஆனால் துன்பத்தையே அனுபவித்து வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாள் வந்தால், அவர் நியாயம் தீர்க்க வந்தால் என்ன நடக்கும்? நாம் செய்த நன்மைக்கெல்லாம் பலன் கிடைக்கும். அப்படி என்றால் மிகப்பெரிய சந்தோஷங்களை நாம் பெறுவோம், மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெறுவோம். சந்தோஷம், மகிழ்ச்சி, உற்சாகம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது நம்மை பூரிப்பை அடைய செய்யும். நமக்கு மிகவும் சந்தோஷமாய் உற்சாகமாய் இருக்கும். ஆனால் அக்கிரமக்காரருக்கு எப்படி இருக்கும்? அக்கிரமக்காரருக்கு அழிவு உண்டாகும். அவர்கள் அக்கிரமம் செய்தார்கள், அதற்குரிய எல்லா பலன்களையும் அடைய போகிறார்கள். அப்படி என்றால் நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் அக்னி கடலில் போடப்படுவார்கள். அதனால் அவர்களுக்கு அழிவுதான் உண்டாகும். அதனால் அவர்கள் சந்தோஷப்பட முடியுமா? துன்பப்படுவார்கள். அதுதான் நியாய தீர்ப்பு நாளில் நீதிமான்களுக்கு சந்தோஷம் உண்டாகும், துன்மார்க்கருக்கு அழிவே உண்டாகும். விவேகத்தின் வழியை விட்டு தப்பி நடக்கிற மனிதன் காலத்தை அறிந்து அறிவோடும் ஞானத்தோடும் புத்தியோடும் கர்த்தருடைய வழிகளில் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளில் நடந்து கர்த்தருக்கேற்ற காரியங்களை அறிந்து கொண்டு ஞானமாய் செயல்பட்டு கர்த்தருடைய வருகை சமீபம் என்பதை உணர்ந்து விவேகமாய் நடந்து அப்படி நடந்து கொண்டிருக்கிற மனிதன் நல்லவன். அப்படிப்பட்ட மனிதன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆனால் இப்படியெல்லாம் செய்யாமல் விவேகத்தை விட்டு விலகி நடக்கிற மனிதன் கர்த்தருக்கு பயப்படுவதில்லை. விவேகத்தை விட்டு தப்பி நடக்கிற மனிதன் என்றால் கர்த்தருக்கு பயப்படாமல் வசனங்களை கை கொண்டு நடக்காமல் அக்கிரமம் செய்து அநியாயம் செய்து பாவ வழிகளில் வாழ்கிற மனிதன், கர்த்தருடைய வருகையை உணராமல் அதற்கு ஆயத்தப்படாமல் முட்டாள்தனமாக செயல்பட்டு கொண்டு கர்த்தருடைய வழியை விட்டு தப்பி நடக்கிற மனிதன் இருக்கிறான் என்றால் அப்படிப்பட்டவன் செத்தவர்களின் கூட்டத்தில் தாபரிப்பான். செத்து போனவர்கள் கூட்டமாய் இருப்பார்களாம், அந்த இடத்தில் அவன் தாபரிப்பானாம். இது சற்று ஆச்சரியமா இருக்கிறது. செத்து போன மனிதர்களை என்ன செய்வார்கள்? சரீரம் அடக்கம் செய்து விடுவார்கள். அவர்கள் ஆத்துமா ஒரு கூட்டமாக அவர்களை அடைத்து வைத்திருக்கிறார். கர்த்தர் காவலில் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது பல இடங்களில். அப்படி என்றால் மரித்தவர்களின் ஆத்துமா வைக்கப்படும் இடம் என்று ஒரு இடம் இருக்கிறது. அவர்கள் நியாய தீர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆத்துமாக்களுக்கென்று ஒரு கூட்டமாக அவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு இந்த மனிதன் போய்விடுவானாம். கர்த்தருக்கு பயந்து வாழாமல் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படாமல் இருக்கிற மனிதன் அந்த இடத்தில் போய் சேருவான். செத்தவர்களின் கூட்டத்தில் தாபரிப்பான் என்றால் அந்த இடத்தில் போய் தங்கி விடுவான் என்று பொருள். 1000 வருட அரசாட்சி முடிந்த பின்பே நியாய தீர்ப்பு நாள் வரும். அந்த 1000 வருடமும் செத்த மனிதர்கள் ஒரு இடத்தில் தங்கியிருப்பார்கள். அந்த இடத்திற்கு போய்விடுவான். அப்படி என்றால் பரலோகத்திற்கு போக முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கலாம், விசுவாசிக்கலாம், ஊழியம் செய்யலாம், எல்லாம் செய்தாலும் கர்த்தருடைய வருகையை உணராமலும் அதற்கான காலத்தை உணர்ந்து ஆயத்தப்படாமல் இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்தாலும் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுக்காமல் பாவம் செய்தாலும் என்ன செய்தாலும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாளுக்காக அவர்கள் இறந்தவர்களின் கூட்டத்தில் பாதாளத்தில் அடைக்கப்படுவார்கள். சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான். சிற்றின்பங்கள் என்றால் என்ன? உலக, அதாவது மண்ணாசை, பெண்ணாசை என்று சொல்வார்கள். பணத்திற்காக, நிலங்களுக்காக, உலக ஐஸ்வர்யங்களுக்காக அதன் மேல் விருப்பம் கொண்டு அதையே வாஞ்சித்து தேடுவது, பெண்களின் மேல் மோகம் கொண்டு அலைவது, இப்படிப்பட்ட காரியங்கள் சிற்றின்பம் என்று சொல்லப்படுகிறது. பேரின்பம் என்று உண்டு. அது என்னவென்றால் கர்த்தரை அறிந்து கொள்ளும் ஆசை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆசை, அவருடைய வழிகளில் நடக்க விருப்பப்படுவது, இதுதான் அதில் இன்பம் காண்பது. ஜெபிப்பதில் இன்பம் காண்பது, வேதம் வாசிப்பதில் இன்பம் காண்பது, கர்த்தருக்கு ஊழியம் செய்வது என்றால் சந்தோஷமாய் வருவது, சந்தோஷப்படுவது. கர்த்தருடைய அன்பை புரிந்து கொண்டவர்களுக்கு அந்த பேரின்பம் என்றால் என்ன என்பது புரியும். கர்த்தரோடு இணைந்திருப்பதும் அவருடைய சித்தம் செய்வதே பேரின்பம். அதை நாம் வாஞ்சித்து தேடினால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆனால் கர்த்தரை விட்டு சிற்றின்ப பிரியராய் இருந்தால் உலக ஆசைகள், பண ஆசை, பதவி ஆசை, பொன் பொருள் போன்ற ஆசை, பெண் ஆசை போன்ற காரியங்களில் சுற்றித் திரிந்தால் தரித்திரனாகி விடுவோம். இப்படியெல்லாம் ஆசைக்கு இடம் கொடுத்தால் தரித்திரம் வரும். அதே போல மதுபானத்தையும் எண்ணெயையும் விரும்புகிறவர்கள், எப்பொழுதும் மது குடிக்க வேண்டும், சாராயம் குடிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களாய் இருந்தாலும் எண்ணெய் சாப்பிடுவதை, எண்ணெய் பண்டங்களை சாப்பிடுவதை, எண்ணெயில் பொரித்த பண்டங்கள், எண்ணெயை சாப்பிடுவதில் அதிக விருப்பம் உடையவர்களாய் இருந்தால் அவர்களும் தரித்திரராவார்கள். இரண்டு, இந்த மூன்று காரியங்களும் நமக்கு தரித்திரத்தை கொண்டு வரும் என்று வேதம் சொல்கிறது. சிற்றின்ப பிரியர்களாய் இருக்கக்கூடாது, பெண்ணாசையோடு அலையக்கூடாது, பணத்தாசை, நிலங்களின் மேல் ஆசை, கார் ஆசை, வீடு ஆசை போன்ற இப்படிப்பட்ட காரியங்களில் ஆசை கொண்டு அலையக்கூடாது. அப்படி இருந்தால் தரித்திரம் வந்துவிடும். எண்ணெய் மேல் அதிகம் ஆசைப்படக்கூடாது, எண்ணெய் அதிகமாய் சாப்பிடும் பழக்கம் இருக்கக்கூடாது, அதுவும் தரித்திரத்தை கொண்டு வரும். மதுபானம் குடிப்பதில் ஆசை இருக்கக்கூடாது, மதுபானம் குடிக்கிறவர்கள் தரித்திரர் ஆவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மூன்று காரியங்களையும் நம்மிடத்தில் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், தரித்திரத்தை வரவிடக்கூடாது. அப்பொழுது ஆசீர்வாதம் நமக்கு வரும். இந்த மூன்றும் இல்லை என்றால் நாம் ஆசீர்வாதமாய் இருக்கலாம், எந்த குறைகளும் இருக்காது பணம், பொருள் போன்ற காரியங்களில். நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கர் மீட்கும் பொருள் ஆவார்கள். கர்த்தர் நீதிமானை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வதற்காக துன்மார்க்கனை சாத்தானிடம் ஒப்படைத்து விடுவார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 21:18 வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கனை கர்த்தர் சாத்தானிடம் பரலோகத்திற்கு வராமல், அதாவது ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் இருந்தால் அவனை சாத்தான் கையில் ஒப்படைத்து விடுகிறார். அவனுக்கு பதிலாக நீதிமானை தன்னிடம் சேர்த்து கொள்கிறார். ஒரு விலைக்கிரயம் கொடுத்துதான் ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் வாங்குகிறார். நீதிமானாய் நாம் வாழ்ந்தால் நமக்காக ஒரு துன்மார்க்கனை சாத்தானிடம் ஒப்படைத்து கர்த்தர் தம்முடன் நம்மை சேர்த்து கொள்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கர் மீட்கும் பொருளாகிறார்கள். பொதுவாக நாம் ஒரு பழம் வாங்க வேண்டும் என்றால் கடைக்கு போய் என்ன செய்வோம்?
ஒரு பணத்தை கொடுத்து ஒரு பழத்தை வாங்குவோம். அதாவது அந்த பழம் நமக்கு தேவை என்றால் அதற்காக ஒரு தொகையை நாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதுதான் மீட்கும் பொருள். பழத்தை மீட்பதற்காக அந்த பொருளை நாம் கொடுக்கிறோம். அப்படி என்றால் இவ்வுலகத்தில் எல்லா மனிதர்களும் பொல்லாத சாத்தானிடம் ஒப்படைக்கப்பட்டாயிற்று. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது அவன் கையில் வசமாகிவிட்டோம், அவனுக்கு அடிமையாகிவிட்டோம். நம்மை மீட்பதற்காக ஒரு துன்மார்க்கனை கர்த்தர் அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு தம்மிடம் சேர்த்துக் கொள்கிறார். செம்மையானவர்களுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாகிறார்கள். துரோகம் செய்கிறவர்கள், விசுவாச துரோகம், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறவர்கள், கர்த்தரை மறந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் சாத்தானிடம் ஒப்படைத்து விட்டு கர்த்தருடைய பிள்ளைகள், செம்மையானவர்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்கள், நீதியின்படி வாழ விரும்புகிறவர்கள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள், இப்படிப்பட்ட நல்ல இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் தம்முடன் சேர்த்துக் கொள்கிறார். வேதத்தில் கர்த்தருடைய காரியங்களில் பல ரகசியங்கள் இருக்கிறது. பல ரகசியங்கள் இருக்கிறது. சில காரியங்கள் வெளிப்படையாகவும் சில காரியங்கள் வேதத்தில் மறைபொருளாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சாத்தானை பற்றியும் அவனுக்கும் மனிதனுக்கும் கர்த்தருக்கும் இடையே நடக்கிற சில காரியங்களை பற்றியும் கர்த்தர் சில இடங்களில் சொல்லி இருக்கிறார் வேதத்தில். யோபையாவின் புஸ்தகத்திலும், ஏசாயா 14, எசேக்கியேல் 28 புஸ்தகங்களிலும் மற்றும் மிகாயா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்கிற இடங்களிலும், இந்த இடங்களில் ராஜாக்கள் புஸ்தகத்தில் இருக்கிறது, இந்த இடங்களிலும் கர்த்தர் பல காரியங்களை நமக்கு சொல்ல வருகிறார். ஆதியிலே நம்முடைய முற்பிதாக்களான ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள். அதனால் இந்த பூமி மனிதரிடமிருந்து சாத்தானுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அவன் ஆண்டு கொள்ள தொடங்கினான். நாம் ஆள வேண்டியதை அவன் ஆள தொடங்கிவிட்டான். இந்த பூமியில் இருக்கிற மனிதர்களும் சகலமும் அவனுடைய அதிகாரத்தில் வந்துவிட்டது. கர்த்தர் நம்மிடம் கொடுத்த ஒரு காரியத்தை நாம் அவனிடம் தொலைத்து விட்டோம். இப்பொழுது அதை மீட்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிரியை செய்கிறார். அந்த பூமியை மீட்க வேண்டும் இப்பொழுது. அதற்கு கர்த்தர் நம் மூலமாகவே, நாம் தொலைத்ததை நம் மூலமாகவே மீட்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து செயல்பட்டு அதை மீட்கிறார். இப்படி செய்யும் போது துன்மார்க்கத்தை பின்பற்றி போகிற மனிதர்களை நல்ல பரிசுத்தவான்களுக்காக, சன்மார்க்கர்களுக்காக கர்த்தர் தீயவர்களை பொல்லாதவனிடத்தில் ஒப்படைத்து தம்முடைய பிள்ளைகளை சன்மார்க்கரை, பரிசுத்தவான்களை, நீதிமான்களை தம்மிடம் சேர்த்துக் கொள்கிறார். இதை பற்றின காரியங்கள் இன்னும் அதிகமாய் இருக்கிறது. ஆனாலும் நாம் நீதியின் பாதையில் தெரிந்து கொண்டால் மட்டுமே, நீதியாய் வாழ்ந்து நீதிமானாய் இருந்தால் மட்டுமே கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போக முடியும். நம் விருப்பப்படி வாழ்ந்து பாவம் நம் வாழ்க்கையில் வைத்து கொண்டு பரலோகம் அடைய முடியாது என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்வோம். இந்த வசனத்தில் தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 18ஆம் வசனத்தில், அதாவது எந்த நேரத்திலும் பாவத்தோடு பரலோகம் செல்ல முடியாது. நீதிமானுக்காக துன்மார்க்கன், பொல்லாதவன், பாவத்தை விரும்புகிறவன் சாத்தானிடம் ஒப்படைக்கப்படுவான் என்று மிக தெளிவாக வெளிப்படையாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. துரோகிகள், கர்த்தரை மறந்த துரோகியாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து கொண்டிருந்தால், உலகத்தில் அன்பு வைத்து கர்த்தரை விட்டு விலகி நடக்கிறவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போக முடியாது. செம்மையானவர்களே அதில் பிரவேசிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் பரலோகம் போவார்கள் என்ற மிக தெளிவான விளக்கம் இந்த 18ஆம் வசனத்தில் இருக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்வோம். நம் வாழ்க்கையை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். ஒரு முறைதான் வாழ்க்கை. இன்பமோ துன்பமோ பாடுகளோ வலிகளோ எதை சுமந்தாலும் பரவாயில்லை, சிலுவை சுமக்கவே பிறந்திருக்கிறோம். துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள்வோம். வலி வேதனைகளை அனுபவிப்போம். கொஞ்ச காலம்தான் இவ்வுலக வாழ்க்கை. நித்தியமோ நிரந்தரமானது. நித்தியவாசியான தேவனுடன் வாழும் வாழ்க்கையை விரும்புவோம். அதற்கேற்றபடி மனம் திருந்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.